والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فيقول سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لو يعلمون عباد ما في Ramadan لتمنينت أمتي أن تكون سنة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அருளும் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் நமக்கு தரட்டுமாக. எதிர்நோக்கி இருக்கக்கூடிய புனிதமிகு ரமதானை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி கழிக்கச் சொன்னார்களோ, வழிகாட்டினார்களோ, அப்படி அந்த ரமதானை அடைவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல்வானாக என்று துஆ செய்தவனாக துவங்குகிறேன். என் அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ரமதானுடைய மேன்மைகள், ரமதானுடைய சிறப்புகளை பற்றி சென்ற வாரங்களில் ஒரு சில நிகழ்வுகளை சொன்னேன். இந்த ரமதானுடைய மாதத்திலே தான் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. இந்த ரமதானுடைய மாதத்திலே தான் பத்ருடைய யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தது. இந்த ரமதானுடைய மாதத்திலே தான் இஸ்லாமியர்களுக்கு பல நாடுகளில் வெற்றி கிடைத்தது. தாரிக் இப்னு ஜியாத் அவர்கள் ஸ்பெயினை வெற்றி கொண்டார்கள் போன்ற நிகழ்வுகளை எடுத்துச் சொன்னோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லும்போது சொல்வார்கள், இந்த ரமதானுடைய மாதம் வரக்கூடிய இந்த தருணத்திலே வானலோகத்துடைய மலக்குமார்கள் எல்லாம் பெரும் ஆரவாரத்தோடு வானலோகத்திலே பெரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஒஸ்ஸியனலகமும் ஜன்னத், உங்களுக்காகண்டி சொர்க்கங்கள் அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று பல்வேறு சிறப்புகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி மகத்துவமிக்க ரமதானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய மேன்மைகள், இந்த மாதத்துடைய சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களை நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ரமதானை நாம் அடைய இருக்கிறோம். மகத்துவமிக்க இந்த ரமதான், மகத்துவமிக்க இந்த ரமதானில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியத்தை பற்றி நான் உங்களுக்கு இப்பொழுது பேசுவேன். நாம் நமது மனதை வெல்ல வேண்டும். மனமான இந்த ரமதானில் நமது மனதை வெல்ல வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, யார் மனோ இச்சைகளுக்கு எதிராக மனோ இச்சைகளை தடுத்து வாழ்ந்தார்களோ, ஃபஇன்ன லஹு ஜன் வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா.
ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் மனோ இச்சைகளை அடக்கி வாழ்ந்தார்களோ நிச்சயமாக அவர்களுக்குரிய ஒதுங்குமிடம் சொர்க்கம் என்று சொல்லுகிறான். இந்த மாதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், 4 விடயங்களை நீங்கள் அதிகமாக கேளுங்கள். ஒன்று, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொர்க்கத்தை கேளுங்கள். இரண்டாவதாக அல்லாஹ்விடத்திலே நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள். மூன்றாவதாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேளுங்கள். நான்காவதாக நீங்கள் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை சொல்லுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? அப்படிப்பட்ட சொர்க்கம், இந்த சொர்க்கம் யாருக்கு கிடைக்கும்? இந்த சொர்க்கத்தை அடைவதற்காக மனிதர்கள் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஃபலா தத்தபிஉல் ஹவா, நீங்கள் மனோ இச்சைகளை பின்பற்றி விடாதீர்கள். யார் அப்படி மனோ இச்சைகளை பின்பற்றி விடுவார்களோ, ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நேரிய பாதைகளை விட்டு உங்களை அது தடுத்து விடும். அப்போ மனதை பாதுகாக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. மனோ இச்சைகளை வெல்ல வேண்டும். மனம் இருக்கிறதே நல்லதை செய்ய சொல்லும், மனம் இருக்கிறதே கெட்டதை செய்ய சொல்லும், பாவங்களை செய்ய சொல்லும், இறைவனுக்கு வணக்க வழிபாடு செய்ய சொல்லும், செய்ய சென்றுட்டு மீண்டும் மனிதனை பாவத்தில் வீழ்த்து விடும். இப்படியாக மனம் இருக்குதே அது தடம் புரண்டு கொண்டே இருக்கும், ஒரு நிலைப்பாட்டில் இருக்காது, புரண்டு கொண்டே இருக்கும். இதற்குத்தான் கல்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த கல்புக்குள் இருக்கக்கூடியதுதான் மனிதனுடைய மனோ ஆசைகள். இப்படிப்பட்ட மனோ ஆசைகளை நாங்கள் எப்படி சீராக்கணும் என்பதற்கு ஏராளமான வரலாறுகளை பார்க்கிறோம். இந்த மனதை தூய்மைப்படுத்தத்தான் அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை தருகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி துஆ கேட்பார்கள்? அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா, அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்துக்கு இறை பக்தியை தருவாயாக. அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா, அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்துக்கு உனது பக்தியை, உனது அச்சத்தை, உனது பயத்தை தருவாயாக சொல்லிட்டு பெருமானா சொல்வாங்க, வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா, அல்லாஹ் இந்த உள்ளத்தினை தூய்மைப்படுத்தி விடுவாயாக, இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி விடுவாயாக, உள்ளங்களை தூய்மைப்படுத்துவதில் நீதான் மேலானவன் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அதிகம் துஆ செய்வார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு முஃமின்களுக்கு வெற்றி மன தூய்மைகளை கொண்டுதான் இருக்கிறது, உள்ளம் தூய்மை பெறுவதை கொண்டுதான் முஃமின்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதற்கு முன்பதாக ஒரு 11 விடயங்களை சொல்லி சத்தியம் செய்வான். 11 விடயங்களை சொல்லி அல்லாஹ் சத்தியம் செய்து விட்டுதான் யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ, யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினாரோ, யார் உள்ளத்தை அடக்கி வாழ்ந்தாரோ அவருக்கு தான் வெற்றி என்பதாக சொல்வான். அந்த 11 விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சத்தியம் செய்யும்போது வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா, சூரியன் மீது சத்தியமாக, வெளிச்சத்தின் மீது சத்தியமாக என்று 11 விடயங்கள் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்துவிட்டு அது அஃப்லஹ மன் ஸக்கா, யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பல தருணங்களில் இப்படி துஆ கேட்பார்கள். யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி, அல்லாஹ் என் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தீங்கான எண்ணங்களை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தருகிறேன். இந்த நஃப்ஸ், இந்த ஆத்மா, இந்த ஆன்மா, இந்த மனோ இச்சை, இதுல மனிதனை பலவிதமான தவறில் ஆழ்த்திவிடும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மிக அதிகமாக நஃப்சுடைய தீங்கு, மனதுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதாக வரலாறு பார்க்கிறோம். என் அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதனுடைய உள்ளத்திலே எப்படியெல்லாம் எண்ணம் வரும், நிமிடத்தில மனிதனை தவறில் ஆழ்த்தி வைத்து விடும். ஒரு நல்ல காரியத்தை நப்சு செய்ய விடாது. அப்படி செய்ய முற்பட்டு விட்டாலும் கூட அதை தடுத்து நிறுத்துவதற்குரிய எல்லா விதமான காரியங்களை மனதில் ஊசலாட்டத்தை ஷைத்தான் ஏற்படுத்துவான். உதாரணமாக தொழுகைக்கு வருகிறோம், தொழுகணும் நாடிவிட்டோம், சீக்கிரமாக அந்த காரியத்தை செய்துவிட வேண்டும். அதிலே தாமதப்படுத்த ஷைத்தான் சூழ்ச்சி செய்வான். அதே போன்று தர்மம் கொடுக்க வர்றோம், தர்மத்தை கொண்டு உள்ள மாதம் இந்த மாதம், தர்மத்தின் மூலமாக தர்மத்துடைய மாதம் இது. இந்த மாதத்திலே தர்மத்துடைய எண்ணங்கள், தர்ம சிந்தனைகள் வரும் பொழுது அதை உடனடியாக சீர்த்து விட வேண்டும். ஷைத்தான் வழிகெடுத்து விடுவான். நாங்க வரலாறு பார்க்கிறோம். இமாம் அல் ஆதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 4 இமாம்களில் ஒரு இமாம் ரோட்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் யாசகர் வந்து ஒரு யாசகம் கேட்கிறார், உதவி கேட்கிறார், எனக்கு ஏதாவது பொருள் உதவி செய்யுங்கள். இமாம் அல் ஆதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது வலது கரத்தில் இருக்கக்கூடிய ஜிப்பாவுடைய பாக்கெட்ல கை விட்டாங்க. அங்க காசு எதுவும் இல்லை, பணம் எதுவும் இல்லை. தனது ஜிப்பாவுல இருக்கக்கூடிய இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கெட்ல கை விட்டாங்க. அங்கு சில தீனார்கள் திர்ஹம்கள் கிடைச்சது. அதை அப்படியே இடது கையில கொடுத்துட்டாங்க. வந்த யாசகருக்கு இடது கையில கொடுத்துட்டாங்க. பக்கத்தில் இருந்த ஒரு அறிஞர், நீங்க என்ன இவ்வளவு பெரிய இமாம், மார்க்கத்துடைய சட்டங்களை சொல்லக்கூடியவர்கள், நல்ல காரியங்களில் வலது கரத்தில் செய்ய வேண்டும் என்று சட்டம் சொல்லக்கூடிய நீங்கள் ஒரு தர்மத்தை கொடுக்கும் பொழுது ஒரு ஏழையை கொச்சைப்படுத்துவதை போன்று இடது கரத்தில் கொடுக்கிறீர்களே என்று ஆட்சேபனை செய்கிறார். அப்பொழுதுதான் இமாம் ஆதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன பதில நாங்கெல்லாம் மிக ஆழமாக யோசிக்க வேண்டும். என் அருமை தோழரே, வலது பாக்கெட்ல பார்த்தேன் காசு இல்லை, என்னுடைய இடது பாக்கெட்ல பார்த்தேன் காசு இருக்குது, எடுத்து கொடுத்து விட வேண்டும் என்று மனம் நாடியது.
இந்த வினாடிக்குள் வலது கரத்தில் எடுத்து கொடுக்கலாம் என்று வலது கரத்தை முற்படுத்தக்கூடிய அந்த வினாடிக்குள் சைத்தான் என்னென்ன எண்ணங்களை போடுவானோ தெரியாது. இதை ஏன் கொடுக்கிறா, இப்படி ஏன் கொடுக்கிறா, இவனுக்கு கொடுக்க வேண்டாமே, தேவையில்லாதானே என்று பலவிதமான ஊசலாங்களை போட்டு என்னுடைய நல்ல காரியத்தை தடுத்து விடுவான் சைத்தான். இந்த நப்சுக்கு மாறி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் உடனடியாக இடது கரத்திலேயே கொடுத்து விட்டேன் என்பதாக இமாம் ஆதம் அபூ ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள். அருமையானவர்களே, தர்மம் கொடுக்கக்கூடிய சிந்தனை வந்தாலும் கூட சைத்தான் அந்த சிந்தனைகளை தடுப்பான். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை எழுதுவார்கள். ஒரு பெரிய செல்வந்தர் கடலோரமாக போய் கொண்டிருக்கிறார். கடலிலே மீன்பிடி விளையாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது திடீரென பேரலையில சிக்கிக் கொள்கிறார். சிக்கிக்கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அபய குரல் எழுப்புகின்றார். பக்கத்தில் இருந்த ஒரு மீனவன் அவரை ஓடி சென்று பெல்ட் அடிச்சு அவரை கடும் அபாயத்திலிருந்து பாதுகாத்து உயிரை பாதுகாக்கிறார். உயிரை பாதுகாத்த உடனேயே இந்த பெரும் பணக்காரருடைய உள்ளத்துல வருது, என்ன இந்த அலையிலிருந்து பாதுகாத்து எனக்கு வாழ்வை கொடுத்தவன் இவன், இந்த மீனவன், எனவே என்னுடைய சொத்துல பாதி சொத்தை இவனுக்கு கொடுத்துடணும் என்று நியத்து வச்சுட்டு மனதால, தம்பி நீ எனக்கு இவ்வளவு பெரிய நல்ல காரியத்தை செய்தாய், நாளைக்கு என் வீட்டுக்கு வா, உனக்கு நான் பல சன்மானங்களை தருவேன் என்று சொல்லி போயிறார். அந்த மீனவன் நாளைக்கு வீட்டுக்கு போறார். போறதுக்கு முன்பதாக இவருடைய உள்ளத்திலே ஷைத்தான் பல்வேறு எண்ணங்களை உண்டாக்குகிறான். என்ன உண்டாக்குறான்? நான் சொத்துல பாதியை கொடுக்கிறேன்னு நியத்து வைத்தேனே, இவருக்கு ஏன் பாதியை கொடுக்கணும், ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கலாமே என்று சில எண்ணத்தை போடுகிறான். அடுத்து சில வினாடியில் எண்ணத்தை போடுகிறான், இவருக்கு ஏன் நான் 10,000 கொடுக்கணும், ஒரு 5,000 கொடுத்தால் போதுமே. சில நேரத்தில் அடுத்து போடுகிறான், ஏன் இவருக்கு 5,000 கொடுக்க வேண்டும், இவர் என்ன பெரிய காரியத்தை சாதித்து விட்டார், இவருக்கு ஒரு 2,000 ரூபாய் கொடுத்தா போதுமே என்று ஷைத்தான் மீண்டும் நப்சுலே ஒரு வசுவசாவை எண்ணங்களை போட்டு குறைக்கின்றான். கடைசியாக ஷைத்தான் இப்படி எண்ணத்தை போடுகிறான். அவர் வரக்கூடிய நேரம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை விதைக்கின்றான். இந்த ஆள் என்ன சாதனை சாதிச்சுட்டான், ஒரு 2 நிமிஷம் வேலை செஞ்சான் என்ன அவ்வளவுதானே, பெரிய காரியமா செஞ்சிட்டான், இதுக்கே நான் பாதி ஆட்சியை கொடுக்கணும், பாதி சொத்தை கொடுக்கணும், இதுக்கே 10,000 கொடுக்கணும், ஒரு 500 ரூபாய் கொடுத்தால் போதும் என்ற எண்ணத்தை ஷைத்தான் உண்டாக்கினான். அந்த அறிஞர் சொல்லுகிறார், இந்த எண்ணத்தை உண்டாக்கியவன் ஷைத்தான். உடனடியாக இவர் புரிந்து கொண்டு அந்த வந்த உயிரை பாதுகாத்த அவருக்கு பணயம் வைத்து அவரோட உயிரை பாதுகாத்தவருக்காக தன்னால் முடிந்த செல்வத்தை அள்ளி கொடுக்கிறார். காரணம், ஷைத்தான் இவரோடு போராடி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, உள்ளத்தோடு போராட வேண்டிய மாதம், இதயத்தை நாம் போராடி வென்றெடுக்க வேண்டிய மாதம். ஒவ்வொரு விதமான தீய எண்ணங்களை ஏற்படுத்துவான். ரமதானுடைய மாதம் நாம தொழுது கொள்ளலாமே, குர்ஆன் ஓதி கொள்ளலாமே, ஏன் இவ்வளவெல்லாம் ஓதணும் என்று பல்வேறு விதமான சோம்பலான எண்ணங்களை மனதுக்குள் ஆசைகளையும் மனதுக்குள் இன்பங்களையும் உண்டாக்கி ஷைத்தான் நம்மளை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்வான். இந்த நேரத்தில் நாம் மிகப்பெரிய போராட்டம் நம்முடைய நப்சுடனும் நம்மளுடைய ஷைத்தானுடன் போராட கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த மாதம் இருக்கிறதே, அல்லாஹுக்கான உங்களை எல்லோரிடத்திலும் சொல்லிக் கொள்வேன், உங்களை எல்லோரிடத்திலும் சொல்லிக் கொள்வேன், இது வயிற்றை நிரப்பும் மாதம் அல்ல, இது மனதை அடிக்கக்கூடிய மாதம், இது மனதை அடக்க வேண்டிய மாதம், இது இதயத்தோடு போராட வேண்டிய மாதம், நப்சுகளை அடித்து மிதித்து உடைத்து எறியக்கூடிய மாதம். அல்லாஹுக்காண்டி இந்த ரமதானுடைய மாதத்திலே நீங்கள் உணவை குறைத்து பழகுங்கள். 7-11 மாதங்கள் சாப்பிட்டு விட்டோம், ரகரகமான சாப்பாடுகள். அல்லாஹ் மன்னிக்கணும். இன்றைக்கு இஸ்லாமியருடைய ஊர்களுக்குள், இஸ்லாமியருடைய வீதிகளுக்குள் ரமதானில் நடக்க ஆரம்பித்து விட்டால் Ramadan என்ற நோன்பினுடைய நோக்கம் முழுமையாக பால்படுத்திருக்கக்கூடிய ஒரு கோர காட்சிகள். அவ்வளவு வகை வகையான உணவுகள் தயாரிக்கப்படுது, அவ்வளவு வகை வகையான ஐட்டங்கள் தயாரிக்கப்படுது. இவையெல்லாம் திண்டு நோன்பு வைத்து, இவைகளெல்லாம் திண்டு இஃப்தார் செய்து நோன்பு லட்சியம் இவருக்கு கிடைத்து விடுமா? நோன்பு நோக்கம் நிறைவேறுமா? அருமையானவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பசியினுடைய உணர்வை உணர வேண்டும். நீங்கள் பசியோடு இருக்கும்போது ஷைத்தான் வீழ்த்தப்படுகிறான். பசியோடு இருக்கும்போது மன ஆசைகள் வீழ்த்தப்படுகிறது. பசியோடு இருக்கும்போது ஏழைகளுடைய வறுமைகளை உணர முடியும். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, நல்லோர்கள் சொல்வார்கள், பசித்திருந்து நோன்பு வைத்து பசியோடு நோன்பு திறங்கள், வயிறார நோன்பு திறக்காதீர்கள். அல்லாஹுக்கான அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். இந்த வயிற்றை மூன்று பங்குகளாக போடுவார்கள். ஒன்று சாப்பிடுவதற்கு, ஒன்று குடிப்பதற்கு, ஒன்று மூச்சு விட்டு திடகாத்துடன் வணக்கம் செய்வதற்கு. அல்லாஹுக்காக இந்த ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய நீங்கள் வயிறு நிறைய சஹரு சாப்பிடாதீர்கள். அல்லாஹுக்காண்டி நீங்கள் இந்த இஃப்தாருடைய நேரத்திலே வயிறு நிறைய இஃப்தார்களை உண்ணாதீர்கள். இபாதத் செய்வதற்கு, வணக்கம் செய்வதற்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு நாங்கள் இஃப்தார்களை சுருக்கி கொண்டால் போதும். இதுதான் இந்த ரமதானின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய லட்சியம், இந்த ரமதானில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்களுடைய சஹருடைய உணவை லேசாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சஹருடைய உணவை லேசாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஒரு சுன்னத் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸஹரு, நீங்கள் சஹரு சாப்பிடுங்கள், ஃபீஹி பரக்கா, இதிலே பரக்கத்து இருக்குது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்து இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுல கம்மியா சாப்பிட்டா கூட அல்லாஹ்வுக்காண்டி சொல்லுகிறேன், பெரும் சக்திகளையும் பெரும் பரக்கத்துகளையும் பெரும் ஆற்றலையும் அல்லாஹ் கொடுப்பான். நாள் முழுவதும் நின்று வணங்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பான். குறைத்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வளமையாக வீட்டிலே சாப்பிடக்கூடிய அரிசி ஒரு ஆளுக்கு 100 கிராம் என்று சொன்னால் சஹரிலே 50 கிராம் சாப்பிட்டு பழகுங்கள். நீங்கள் வளமையாக ஒரு 3 சப்பாத்தி சாப்பிடக்கூடிய வழக்கம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் சஹரிலே 1.5 சப்பாத்தியோடு முடித்து பாருங்கள்.
அல்லாஹ் அதுல தனி அலாதியான சக்திகளை கொடுப்பான், பக்திகளை கொடுப்பான், ஆற்றலை கொடுப்பான். அருமையானவர்களே, அல்லாஹுவை விளங்க முடியும், அல்லாஹ்வுடைய குர்ஆனை நாங்கள் விளங்க முடியும், தராவீகை உயிரோட்டத்துடன் தொழ முடியும். எனவே அன்பார்ந்த உங்களிடத்தில் நான் மிக பணிவோடு கேட்டுக்கொள்வேன், உங்களுடைய சஹருடைய உணவை சுருக்கிக் கொள்ளுங்கள். அதையும் தாண்டி உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுமையை குறைங்கள். நீங்கள் பல ரக ஐட்டங்களை பல ரக உணவுகளை செய்ய சொன்னால் அந்த பெண்மணி என்ன செய்வாள்? காலம் முழுவதும் அடுப்படியில் கடந்த பெண்மணி ரமதானிலும் அடுப்படியிலே கிடக்கக்கூடிய ஒரு அவல நிலையை உண்டாக்கக்கூடிய நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன பதில் சொல்ல முடியும்? எனவே பெண்களிடத்தில் சொல்லிவிடுங்கள், எங்களுக்கு ரக ரக உணவுகள் வேண்டாம், எங்கள் பசியை போக்குவதற்கு ஒரு சாதாரண உணவு போதும், ஏனைய மாதங்கள் என்ன சாப்பிட்டோமோ அதை விட குறைத்து சாப்பிடுவோம் என்று குடும்பத்தில் மசூரா செய்யுங்கள். ரமதானுக்கு முன்பதாக. ரமதானுக்கு முன்பதாக குடும்பத்தில் மஷூரா செய்து உங்கள் மனைவியோடு உங்கள் பிள்ளைகளோடு இந்த நிலைப்பாட்டு வாருங்கள். நம்முடைய சஹரை லேசாக ஆக்கிக்கொள்வோம். ஒரு சப்பாத்தி, ஒரு சாலன், ஒரு சோறு, ஒரு சாலன், இதோடு போக்கிக் கொள்வோம். இது வயிறு நிரப்பக்கூடிய மாதம் இல்லையே, ஒரு சுன்னத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹர் சாப்பிடுங்க, அந்த பரக்கத்துக்காண்டி சாப்பிட வேண்டும். அருமையானவர்களே, அதே போன்ற இந்த இஃப்தார் உலகத்துல எங்க எப்படி நடக்குதோ தெரியவில்லை, அல்லாஹ் மன்னிக்கணும். நம்ம ஊர்ல அப்படி ரக ரக ரகமாக இஃப்தார், அதையும் தாண்டி சமுதாயத்தில் புரண்டோடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சஹர் விருந்துகள், இந்த இஃப்தார் விருந்துகள் எவ்வளவு பெரிய கொடூரத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் இஃப்தார் அடுத்தவர்களுக்கு உணவளியுங்கள். உங்க வீட்டுல என்ன இருக்கிறதோ அதை சொல்ல இல்லாம கூட்டிட்டு போய் உட்கார வைங்க. அல்லாஹ் அதுல பரக்கத்தை உங்களுக்கு செஞ்சு வச்சுக்கிறாங்கல்ல, அதுல ஒரு விருந்தாளியை கூட்டிட்டு போய் வைங்க. ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி, சஹர் நிகழ்ச்சி என்று சமுதாயத்துடைய பணங்களை தயவு செய்து வீணடிக்காதீர்கள். இது சாப்பிடும் மாதம் அல்ல, இது வயிறு நிரப்பு மாதம் அல்ல. எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, மனங்களை அடக்கக்கூடிய மாதம். மனங்களை அடக்குங்கள், மனதை வென்றெடுங்கள். நப்சு துடிக்கும், அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் என்று சொல்லு. ஒரு அறிஞர், ஒரு பெரியார் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன். அபு துராப் நக்ஷி, அபு துராப் நக்ஷி என்ற ஒரு பெரியார், அவருக்கு நீண்ட நாட்களாக மனதை அடக்கி வென்ற ஒரு மகான், மனதை வெல்லக்கூடிய விஷயத்தில் உச்சத்தை அடைந்தவர். மனதுக்குள் ஒரு ஆசை, முட்டை குருமா சாப்பிடணும், ரொட்டி சாப்பிடணும், முட்டை குருமா சாப்பிடணும், ரொட்டி சாப்பிடணும், ஒரு பேராசை அவருடைய உள்ளத்தில் மனிதனுக்கு ஏற்படக்கூடியது. நடந்து ஒரு நாளும் மனசுக்கு கொடுக்கவில்லை சாப்பாட்டை. போயிட்டே இருக்கிறார், போயிட்டே இருக்கிறாரு, ரோட்ல மாட்டிக்கிறார். ஒரு ஆளுடைய ஆடு காணா போச்சு. அவன் வந்து இந்த மகானை பார்த்து கேட்கிறான், என் ஆட்டை பாத்தியாப்பா? அவர் சொல்லிட்டாட்டு உன் ஆட்டையெல்லாம் நான் பார்க்கலப்பா. அந்த ஆட்டுக்காரனுக்கு ஒரு சந்தேகம், ஏன்டா பார்க்கக்கூடிய இந்த நபரு பங்கரையாக இருக்கிறாரு, ஆடை கிழிஞ்சு இருக்கிறாரு, முடியெல்லாம் பரட்டையா இருக்குது, இந்த ஆளுதான் இந்த மாதிரி திருடு இருப்பான் அப்படின்னு மீண்டும் கேள்வி, என் ஆட்டை நீ பாத்தியாப்பான்னு கேட்கிறார். இந்த பெரியார் சொன்னாரு, கொஞ்சம் சிரிச்சிட்டு சொன்னாரு, உன் ஆட்டையெல்லாம் நான் பார்க்கலப்பா, உன் ஆட்டையெல்லாம் நான் பார்க்கலப்பா. இந்த பதில கேட்டவுடனே அந்த ஆட்டுக்காரனுக்கு கடுமையான எரிச்சல் வந்துருச்சு. ஆட்டை இழந்துட்டு இருக்கிறேன், இந்த பையன் ஆட்டை திருட்டு என்ன நக்கலாக பதில் சொல்றான், தெனாவட்டாக பதில் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகான் என்று அவன் தெரியாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்துடைய கிளையை ஒடிச்சு இந்த மகானை அடி அடியா அடிக்கிறான். 70 அடி அடித்தான். அடிச்சு கொண்டிருக்கும் போது ரோட்ல ஒரு மனிதர் வந்து விட்டார். ரோட்ல மனிதர் வந்துட்டு, அடே நீ யாரை அடிக்கிறாய்? அபு துராப் என்று சொல்லக்கூடிய இந்த தேசம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மகானை அடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி நிறுத்தினவனையே அடித்தவன் அப்படியே அப்செட் ஆயிட்டான். இவர்தான் அபு துராபா, நான் இவரை காண வேண்டும் என்று இறைவனிடத்தில் பல்லாண்டுகளாக துஆ செய்து கொண்டிருக்கிறேன், இந்த மகானை நான் அறியாமல் அடித்து விட்டேனா என்று கதறுகிறான். தான் செய்த தவறுகளை உணர்கிறான், வருந்துகிறான். அந்த பெரியாருடைய கையை பிடித்து மன்னிப்பு கேட்கிறான். அந்த பெரியாரிடத்தில் மன்றாடுகிறான். அந்த பெரியார் சொன்னார், பரவாயில்லை, தெரியாமல் அடித்து விட்டாய் போய் என்று. அந்த வீட்டுக்காரன் அடித்தவன் சொல்கிறான், இல்லை, நீங்கள் மன்னிக்க வேண்டும், என் வீட்டில் வந்து நாளை உணவு அருந்தணும், என் வீட்டுல வந்து நீங்க விருந்து சாப்பிடணும், அப்பொழுதுதான் என் மனது ஆறும், எனக்கு மனசாட்சி குத்துது என்று சொன்ன உடனே அந்த பெரியார் சொல்லுகிறார், சரி, உன்னுடைய பிரியத்திற்காக வேண்டி உன் வீட்டுக்கு விருந்துக்கு வருகிறேன். வீட்டுக்கு விருந்துக்கு போனார். போனாக்கா 2 பிளேட் வச்சிருக்கிறாங்க. 2 பிளேட்டை திறந்தாக்கா ரொட்டியும் முட்டை குருமாவும் இருக்குது. எந்த ரொட்டியையும் எந்த முட்டை குருமாவையும் சாப்பிட வேண்டும் பல ஆண்டுகள் மனம் துடித்துக் கொண்டிருந்ததோ அந்த உணவு இருந்தது. உடனே இவர் நப்ச பார்த்து பேசினார், நப்சே, 70 அடிகளை வாங்கிவிட்டு இந்த ரொட்டியும் இந்த முட்டையும் உனக்கு வேண்டுமா? 70 அடிகளை வாங்கிய பிறகு இந்த ரொட்டியும் முட்டையும் உனக்கு, இந்த முட்டையும் உனக்கு வேண்டுமா? இந்த முட்டை குருமா உனக்கு வேண்டுமா? 70 அடி வாங்கி விட்டாய், இன்னமும் உன் மனசு ஆறவில்லையா? உன் நப்சனுடைய வேகம் குறையவில்லையா என்று தன் நப்சுக்கே பேசிக்கொண்டு, இப்பொழுதும் உணவு உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று தன் நப்சை கட்டுப்படுத்தி விருந்தாளியை சந்தோஷப்படுத்துவதற்காக ஒரு சில கவலங்களை சாப்பிட்டு விட்டு எழுந்து சென்று விட்டார். அருமையானவர்களே, மகான்கள் சொல்வார்கள், மனதை எப்படியெல்லாம் அடக்கி இருக்கிறார்கள், மனதை எப்படியெல்லாம் வென்று இருக்கிறார்கள். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அன்றைய காலத்திலே நம்ம ஊரில் ஒரு மகான் இருந்திருக்கிறார். அது ஹதரத் மௌலானா ஷேகுனா அலீம் என்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்கள் இப்படி நடந்து செல்வார்களா மரக்காயிருப்பள்ளியாசலை நோக்கி. அங்க ரோடில் இருக்கக்கூடிய வடைகள், அங்க இருக்கக்கூடிய சம்சாக்கள் எல்லாம் சாப்பிட வேண்டும் என்று மனசு துடிக்குமாம். வாங்கி விடுவார்களாம். வாங்கி கொண்டு மரைக்காப்பள்ளி வாசல்ல போய் உட்கார்ந்து கொண்டு நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே முஅத்தின் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார் பாங்கு. அந்த நேரத்திலே நப்ச பார்த்து சொல்வாங்களா, நப்சே, சம்சா கேட்டா, வாடா கேட்டா, வடை கேட்டா, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நீ சாப்பிட்டுக்க, நான் எடுத்துற மாட்டேன். நப்சே, வடை கேட்டாய், கஞ்சி கேட்டாய், எல்லாத்தையும் வச்சுக்கிறேன், நான் எடுத்தர மாட்டேன், நீ சாப்பிட்டுக்க என்று மனதை கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள் அன்றைக்கு மகான்கள். அருமையானவர்களே, இந்த மனக்கட்டுப்பாடுதான் அல்லாஹு தாலா இந்த ரமதானை மூலம் நம்முடைய எதிர்பார்க்கிறான். எனவே அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன், எவ்வளவு உணவை குறைத்து இந்த ரமதானை சங்கைப்படுத்த முடியுமோ அவ்வளவு சங்கைப்படுத்துங்கள். ரமதானுடைய நேரத்திலே, இஃப்தாருடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆவை கேளுங்க. அல்லாஹுடைய துவாவை அதிகமாக கேளுங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த துவாவை கேளுங்கள். பொதுவாக நான் எல்லாரிடத்திலே சொல்லிக் கொள்வேன், எல்லா பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளும் கேட்டுக்கொள்ளுங்கள். இஃப்தாருக்காக வேண்டி பள்ளிவாசல் என்ன செய்யறாங்க, மைக்க போட்டு அல்லாஹும்ம லக சும்து வபிக ஆமன்து அப்படின்னு துவா சொல்றாங்க. தயவுசெய்து இந்த துவா இல்ல கிதாபுல. இஃப்தாருடைய நேரத்தில் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி நோன்பு திறக்கணும். இஃப்தாரில முதலாவதாக பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி நோன்பு திறங்க. பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க, தண்ணீரை குடிங்கள். நோன்பு திறந்து முடிச்சாச்சு, பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டோம், தண்ணீர் குடிச்சிட்டோம், தேவையான அளவுக்கு என்ன ஃபுட்டுகளை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இதற்கு பிறகுதான் இந்த துவா ஓதணும். அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து. இப்படிதான் ஹதீஸ்ல வருது. அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து. அல்லாஹ் உனக்காக வேண்டிய நோன்பு நற்றேன், உன்னுடைய உணவை கொண்டே நோன்பு திறக்கிறேன். இது எப்ப சொல்லணும்? நோன்பு திறந்த பிறகுதான். நோன்பு திறக்க முன்னாடி சொல்றது அல்ல இது. நோன்பு திறக்க முன்னாடி பிஸ்மில்லா என்று சொல்லி நோன்பு திறந்துட்டு அதற்கு பிறகு அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து என்பது ஒன்று. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இன்னொரு ஹதீஸ் வந்திருக்குது. இதற்கு பிறகு ஒரு துஆ ஓதுங்க. என்ன துஆ? ذهب الظمأ وابتلت العروق وثبت الاجر ان شاء الله. ذهب الظمأ, தாகங்கள் தீர்ந்து விட்டன. وابتلت العروق, நரம்புகள் எல்லாம் நினைந்து விட்டன. وثبت الاجر ان شاء الله, நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலிருந்து எங்களுக்கு கூலி கிடைத்து விட்டது. இந்த துஆவையும் நோன்பு திறந்து பிறகு ஓத வேண்டும். அடுத்து ஒரு துவா, நோன்பு திறந்த பிறகு இப்படி ஒரு துவா ஹதீஸ்ல வருது, அதையும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி அஸ்அலுக, உன்னிடத்திலே கேட்கிறேன், பிரஹ்மதிக அல்லதி வசிஅத் குல்ல ஷைஇன் அன் தக்ஃபிர லீ, எல்லா வஸ்துக்களையும் அடைந்து வளைந்து கொள்ளக்கூடிய உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு, அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத், உன்னுடைய விசாலமான ரஹ்மத்து, உலகமெல்லாம் அடைந்து வளர்ந்து இருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்தை கொண்டு கேட்கிறேன், அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக. இதுவும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நோன்பு திறந்த பிறகு ஓத வேண்டிய துஆக்கள். நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஓத வேண்டியது பிஸ்மில்லா. நோன்பு திறப்பதற்கு முன்னாடி பல்வேறு துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்போ துஆவுல இருங்க. அறிஞர்கள் எழுதுவார்கள், நோன்பு திறப்பதற்கு முன்னாடி துஆ எப்படி கபூல் ஆகிறதோ, நோன்பு திறந்த பிறகும் துஆ மிகவும் ஆழமாக கபூல் ஆகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு இபாதத் செய்த பிறகு கேட்கக்கூடிய துஆவுக்கு அல்லாட்ட பவர். நீங்க தொழுது முடிச்ச பிறகு கேட்கக்கூடிய துஆவுக்கு அல்லாட்ட பவர். குர்ஆன் ஓதி முடித்த பிறகு கேட்கக்கூடிய துஆவுக்கு அல்லாட்ட பவர். ஹஜ் செய்து முடித்த பிறகு கேட்கக்கூடிய துஆவுக்கு அல்லாட்ட பவர். தர்மம் கொடுத்து முடித்த பிறகு அல்லாட்ட கேட்கக்கூடிய துஆவுக்கு பவர். அதே போல நோன்பு திறந்து முடித்த பிறகு கேட்கக்கூடிய துஆவுக்கு அல்லாட்ட பவர் அதிகம் என்பதாக அறிஞர்கள் சொல்வார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்விடத்தில் அதிகம் துஆ கேளுங்கள். மிக மிக முக்கியமா நான் சொல்லக்கூடிய இந்த துவாவை கேளுங்க. ஹிஜ்ரி 4, ஹிஜ்ரி 5 பெருமானாருடைய காலத்துல ஹந்தக் யுத்தம் நடந்தது. காஃபிர், முஷ்ரிக், மக்கா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு இஸ்லாத்தை தாக்க வந்தாங்க. அந்த நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை செய்யறாங்க, இவனை எங்க மதீனாவுக்குள்ள இருந்து தாக்கலாமா, வெளியில இருந்து தாக்கலாமா? அப்பொழுதுதான் சொன்னார்கள், மதீனா விட்டு வெளியில போயிடலாம். அங்கதான் சல்மான் பார்சி என்று சொல்லக்கூடிய யுத்த கலை வீரர் ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை சொல்லிக் கொடுத்தார், யுத்தத்துடைய யுக்திகளை சொல்லிக் கொடுத்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, ஹந்தக் தோண்டுவோம், ஒரு குழி தோண்டுவோம், இதுல இவன் இங்கிருந்து தாண்டி வர முடியாது. அந்த குழி தோண்டிய நேரத்தில் எல்லாம் அச்சத்திலே பீதியில் இருக்கிறாங்க. இஸ்லாமிய அத்துணை விரோதிகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு மதீனாவை துவம்சம் செய்ய வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் என்ன நடக்கும்? குழந்தைகள் மீது தாக்குதல், பெண்கள் மீது தாக்குதல், ஆண்கள் எல்லோரும் பயங்கரமான கதி கலங்கி இருக்கக்கூடிய நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்க்கிறார்கள், சமுதாயத்துடைய உள்ளங்கள் இப்படி பயந்து நிற்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரவ்ஆத்தினா, அல்லாஹும்ம அஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரவ்ஆத்தினா. யா அல்லாஹ், எங்களுடைய குறைகளை நீ மறைத்து விடுவாயாக, ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சங்களையும் பீதிகளையும் நீக்கி எங்களுக்கு நிம்மதியை தருவாயாக, ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சங்களை பீதிகளை நீக்கி எங்களுக்கு நிம்மதியை தருவாயாக என்ற துவாவை பெருமானார் அந்த ஹந்தக்குடைய நேரத்தில் ஓதச் சொன்னார்கள். அத்துணை சஹாபாக்களும் ஓதினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவுடைய பரக்கத்தில் சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், எங்கள் உள்ளங்கள் இருந்த பீதிகள் எல்லாம் மறைந்து போய்விட்டது, நாடே நிம்மதி பெருமூச்சோடு வாழ்ந்தோம் என்று சொல்கிறார்கள். காரணம் ஏனென்றால் இந்த ரமதானில் அதிகமாக கேட்க வேண்டிய துவா இது. யா அல்லாஹ், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அச்சங்களை நீக்கி வைப்பாயாக. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல ஒரு பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தந்து புனித ரமதானை சங்கைப்படுத்துங்கள். உணவுக்குரிய மாதம் அல்ல இது, இஃப்தார் பார்ட்டி நடத்தக்கூடிய மாதம் அல்ல. அல்லாஹ் உங்களுக்கு காசு தந்தால் ஏழை எளியவர்களுக்கு மறைமுகமாக கொடுத்துக்கிட்டு ஆடம்பரத்தை விட்டு தவிருங்கள். அல்லாஹ் உங்களையும் என்னை மன்னித்து அல்லாஹுடைய பொருத்தப்பட்ட நல்லவர்களோடு சேர்த்து வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.